ஏவாவேலு ஒன்ன ஏதோ இன்டர்நேஷனல் ஸ்கூல் நடத்துறாருன்னு நினைக்கிறேன். என்னங்க ஐயா அது என்ன பேரு? ஜீவாவேலு இன்டர்நேஷனல் ஸ்கூல் திருவண்ணாமலை நடத்துறாரு. ஸ்கூலுக்கு எல்லாம் டொனேஷன் எல்லாம் வாங்குறாருன்னு எவ்வளவு வாங்குறாரு? ஒன்றரை லட்சம் ரூபாய் ஃபீஸா? நம்ம மாவட்ட தலைவர் சொல்றாரு, அண்ணன் அந்த ஸ்கூல்ல ஒன்றரை லட்சம் ரூபாய் கட்டி இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கணும். ஐயா, தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனைனா, வர்றவன் போறவன்லாம் கல்வி தந்தை, சாராயம் காய்ச்சினவன்லாம் கல்வி தந்தை, வர்றவன் போறவன் எப்படி எப்படியோ பணத்தை கொள்ளையடிச்சவன் ஒரு ஸ்கூலை ஆரம்பிச்சோன்னே அவனுக்கு கல்வி தந்தைன்னு ஒரு பட்டத்தை போட்டுக்கிறான். ஏதோ ஒரு தனியார் கல்லூரிக்கு பணத்தை கொடுத்து ஒரு டாக்டரேட் வாங்கிக்கிறான். அப்புறம் நாலு பேர்த்த கோஷம் கூட வச்சு கல்வி செம்மல் அவனே அவனோட டைட்டில் கொடுத்துக்கிட்டு பத்து ஆண்டுகள்ல உருமாறி அந்த சாராயம் காய்ச்சினவன் கல்வி தந்தையா மாறிடுறான். அதுல ஏவாவேல் அண்ணன் ஒரு உதாரணம். அவர் ஆரம்பிச்சது வேற தொழில், அரசியலுக்கு வந்து ஏடிஎம் தொழிலா பண்றாரு. ஆனா இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஆரம்பிச்சு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு சீட் வைக்குது. நான் சொல்றேங்க ஐயா, அண்ணே ஏவாவேல் அண்ணன், உங்களுக்கு எல்லாம் உண்மையால மான ரோஷம் இருந்தா மத்திய அரசனுடைய மத்திய அரசனுடைய நவோதயா பள்ளிகள் தமிழகத்திற்குள்ள அனுமதி கொடுக்கிறோன்னு சொல்லுங்க. நூறு பள்ளிகளை ஒரு வாரத்திலே கொண்டு வந்து நிறுத்துகின்றோம். ஒரு வாரம் போட்டி வச்சுக்கோ. நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல கொண்டு வாங்க, நவோதயா பள்ளியும் போட்டி வச்சுக்கிறோம். உங்க இன்டர்நேஷனல் ஸ்கூல் நவோதயா பள்ளியிட்ட போட்டி போட்டு ஜெயிச்சா அந்த அன்னைக்கு நான் அரசியல் விட்டு போயிடுறேன். நான் அருணாச்சலேஸ்வரனுடைய அருணாச்சலேஸ்வரனுடைய பாதத்திலே நின்று கொண்டு இந்த சத்திய வாக்க சொல்றேன். பாதத்திலே நின்று கொண்டு சொல்லுகிறேன். நீங்க ஒரு தனியார் பள்ளி வச்சு பெரிய ஆட்களுக்கு மட்டும் கல்வி கிடைக்கணும், ஏழை மக்களுக்கு கல்வி கிடைக்க கூடாதுன்னு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல நடத்துறீங்க. சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் வாங்குறீங்க. மோடி அவர்கள் நவோதயா பள்ளி தருவதற்கு தயாராக இருக்கின்றார். ஐயா, உலக தரம் வாய்ந்த பள்ளி, ஒரு ரூபா கட்டணம் இல்லை, யூனிஃபார்ம்ல இருந்து சாப்பாட்டுல இருந்து எல்லாம் மத்திய அரசு. உங்க குழந்தை என்ன எக்ஸாம் பாஸ் பண்ணும், ஐஐடி நீட் எல்லாத்தையும் தட்டி தூக்கிட்டு வந்துரும். நான் சவால் வர்றேங்க ஐயா, சவால் வர்றேன். நாளைக்கு காலையில அவங்க எல்லாம் சொல்லட்டும், இந்த கல்வி தந்தைகள் இன்டர்நேஷனல் ஸ்கூல் நடத்துறவங்க எல்லாம் காலையில சொல்லட்டும், நூறு பள்ளி தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரலாம். மாவட்டத்திற்கு மூன்று பள்ளி அல்லது ரெண்டு பள்ளி, எழுபத்தெட்டு பள்ளி வச்சுக்கலாங்க ஐயா. கொண்டு வருவோம். ஒரு வருஷம் கழிச்சு நவோதயா பள்ளி குழந்தைகளுக்கும் இன்டர்நேஷனல் பள்ளி குழந்தைகளுக்கும் கற்றல் திறன் தேர்வு வைப்போம். அதுல உன்னோட இன்டர்நேஷனல் ஸ்கூல் பள்ளி ஜெயிச்சுட்டா அந்த அன்னைக்கு நான் அரசியல் விட்டு போயிடுறேங்க ஐயா. அந்த அன்னைக்கு அரசியல் என்னுடைய கடைசி நாளாக இருக்கும். இந்த சவாலுக்கு இவங்க வரணும்.
ஐயா, பாரதிய ஜனதா கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அடிதான் அடிப்படை வித்தியாசம். நாங்கள் செய்து காட்டுகின்றோம் என்று சொல்லுகின்றோம், திட்டம் இருக்கிறது என்று சொல்லுகின்றோம், எப்படி செய்வோம் என்று சொல்லுகின்றோம். நீ நவோதயா பள்ளி விடமாட்ட. சமீபத்தில் பிரதமர் அவர்கள் சொன்னார், இந்தியாவில் அங்கங்க பள்ளிகள்லாம் சிதிலமடைஞ்சு கிடக்கு. தமிழகத்தில் எங்க ஐயா சிஏஜி அறிக்கைப்படி பதினோராயிரம் வகுப்பறைகள் குறைவா இருக்கு. குழந்தைகள்லாம் மரத்து கீழே படிச்சுட்டு இருக்கிறாங்க. திருவண்ணாமலையில கூட ஒரு பள்ளி எனக்கு காலையில பேசினங்க ஐயா. நான் காலையில பேசும் பொழுது இங்க கூட நான் வேற வேற தொகுதியில பேசினங்க ஐயா. எல்லாம் இடிஞ்சு உளுந்து மழை தண்ணியில உள்ள வந்து மக்கள் வெளியே உட்கார்ந்துருக்காங்க. கலசப்பாக்கத்துல நத்தவாடி பத்தி பேசினாங்களே, நத்தவாடி பள்ளிக்கூடத்தை பத்தி பேசினாங்க ஐயா. மக்கள் வெளியே உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா உள்ள எல்லாம் பேச்சு எல்லாம் தண்ணி உழுவுது. இன்னைக்கு பிரதமர் ஐயா சொல்றாங்க, எதுவும் கவலைப்படாதீங்க, பதினாறாயிரத்து ஐநூறு பள்ளிக்கூடங்கள் நான் கட்டி கொடுக்குறேன். அந்த பள்ளிக்கூடத்தினுடைய பெயர் பி எம் ஸ்ரீ, நரேந்திர மோடி பள்ளி இல்லைங்க, பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீ. பள்ளிக்கூடத்தின் பெயர் பிரதம மந்திரி ஸ்ரீ. பதினாறாயிரத்தி ஐநூறு பள்ளிக்கூடங்கள் கட்டி கொடுக்கின்றோம், பதினெட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கின்றோம். உங்களுக்கு எவ்வளவு பள்ளி வேணும்னு தமிழ்நாட்டை கேட்கிறோம். ஆந்திரா எட்நூறு பள்ளி, கர்நாடகா நூத்தி ஐம்பது பள்ளி, கேரளா எல்லாம் வாங்கிக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு எழுத்துப்பூர்வமாக கொடுக்கறாங்க. எங்களுக்கு ஒரு பள்ளிக்கூடம் கூட வேண்டாம். வெக்கமா இல்லையா? வெக்கமா இல்லையான்னு கேட்கறாங்க. நீயும் படிக்க மாட்ட தற்குறி, உங்க அப்பா இன்சியலை வச்சு நீ வந்து உட்கார்ந்து இருக்கிற. எங்களுடைய குழந்தைகள் நன்றாக படித்து இந்த சமுதாயத்திலே பெரிய மனிதர்களாக வருவதற்கு ஒரே ஒரு கருவி கல்வி மட்டும்தான் இருக்குன்னா அதையும் விட மாட்டேன், அதையும் விட மாட்டேன். சோ ஏழை மக்கள் ஏழை மக்களை தான் இருக்க முடியும், அப்படிதான் இருக்கணும். கை கட்டி உனக்கு சேவை பண்ணணும், நீ ஆட்சியில் அப்படியே உட்கார்ந்துக்கணும். இந்த சேலம் மாநாட்டுல உதயநிதி ஸ்டாலின் ஒரு பையன் இன்பநிதி ஸ்டாலினுக்கும் டைலர் போட்டு ரிலீஸ் பண்ணிட்டேன். நான்காவது தலைமுறை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் கை கட்டி நின்று கொண்டிருக்க வேண்டும். ஒரு குடும்பம் தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்க வேண்டும். இதாங்க ஐயா அவங்க திட்டம். இந்த மாடலுக்கு பேர் தான் திராவிடன் டெவலப்மெண்ட் மாடல். இந்த மாடலுக்கு பேர் தாங்க ஐயா திராவிடன் டெவலப்மெண்ட் மாடல். ஐயா இதை உடைக்கணுங்க ஐயா, இது நம்முடைய காலத்துல உடைக்கணுங்க ஐயா, இதுல வேற ஒண்ணுமே இல்லைங்க ஐயா. உடனே கிளம்புவானே, நான் இவ்வளவு சொல்றேன் பாருங்க, நான் இவ்வளவு செஞ்சிருக்கோம் இவ்வளவு பண்ணிருக்கோம்னா உடனே ஸ்டாலின் கிளம்புவார். இது வந்து மதவாத கட்சி. திருமாவளவன் சொன்னார், ரொம்ப அற்புதமா சொன்னார். திருமாவளவன் எப்படி சொன்னார்னா, சனாதன தர்மத்தினுடைய பிரச்சனை என்னன்னா பிராமணர்கள் மட்டும்தான் கருவூலத்துக்குள்ள போக முடியும், அதனால் தான் நான் சனாதன தர்மத்தை எதிர்க்கிறேன் அப்படின்னார். நம்மை பொறுத்தவரை ஒரு ஒரு கோவிலுடைய முறையில யார் போறாங்களோ தயவு செஞ்சு போய் கடவுளை பார்த்துக்கிட்டும் ஆகம சாஸ்திரத்தின்படி. திருமாவளவன் சொல்றார் ஆறு மாசத்துக்கு முன்னாடி, சனாதன தர்மத்தை ஏன் எதிர்க்கின்றோம் என்றால் பிராமணர்கள் தான் கருவறைக்குள்ள போக முடியும். இன்னைக்கு பிராமணர் இல்லாத மோடி அயோத்தியா கருவறைக்குள்ள போய் பிராமணர் இல்லாத மோடி அயோத்தியா கருவறைக்குள்ள போய் பிராண பிரதிஷ்டை செஞ்சதுக்கு அப்புறம் திருமாவளவன் சொல்றாரு, அது எப்படி மோடி போலாம், அவர் சங்கராச்சாரியாவா, அவருக்கு யார் அனுமதி கொடுத்தது, வெளியதானே உட்காரணும். இதான் இதாங்க அவங்க பித்தலாட்டத்தனம். எழுபது வருஷமா இவனுங்களுடைய பித்தலாட்டத்தனம் இதான், வேற ஒரு பித்தலாட்டத்தனம் இல்லை. பிராமணர்களை திட்டி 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 அவங்க வேலையை செய்ய விடாம அவங்களை குடும்பப்படுத்தி அவர்களை வில்லனை போல சித்தரித்து தமிழக அரசியல் களத்தை மாத்தி விட்டாங்க. இதே வாயி ஆறு மாசத்துக்கு முன்னாடி பிராமணர் கருவறைக்குள்ள போறதை எதிர்க்கிறோம், அதான் சனாதன தர்மத்துக்கு எதிர்ப்புன்னு சொன்ன வாயி இன்னைக்கு பிராமணர் இல்லாத மோடி உள்ள போய் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தன்னுடைய கையிலே உயிர் கொடுக்கின்றார், பிராண பிரதிஷ்டை செய்கின்றார். அதை சொல்றாங்க. அது எப்படி மோடி உள்ள போலாம், அவர் என்ன சங்கராச்சாரியாவா, வெளியே வர சொல்ல. ஐயா, இந்த திருட்டு பசங்களை விடவே கூடாதுங்க. பொய் சொல்லி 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 அடுத்து ஸ்டாலின் ஐயா சொல்லுவார், BJP மதவாத கட்சிங்க, அதுக்கு ஏங்க ஓட்டு, நாங்க மதவாதம், நாங்க வந்து மதவாதம் இல்லை. ஆனா மேடையில் ஏறி உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவாரு, அவர் ஒரு கிறிஸ்தவராமா, கிறிஸ்தவ முறையை பின்பற்றாராம். எப்பவாச்சும் நான் மேடையில் ஏறி சொல்லியிருக்கேனாங்க ஐயா, நான் ஒரு ஹிந்து, ஹிந்து முறையை பின்பற்றுகிறேன்னு? நான் இந்து தான், இந்து முறையைத்தான் பின்பற்றுகின்றேன். மேடை ஏறி தம்பட்டம் அடிக்கிறேனா? ஒரு மேடை ஏறி உதயநிதி ஸ்டாலின் தம்பட்டம் அடிக்கின்றார், நான் கிறிஸ்தவன், கிறிஸ்தவனுடைய வழிமுறையைத்தான் நான் பின்பற்றேன், ஏன்னா என் மனைவி கிறிஸ்தவர். அது வந்து மதவாதம் இல்லையாமா? ஆனா நாம சொன்னா அது மதவாதம். என்னங்க பித்தலாட்டத்தனம், என்னங்க பித்தலாட்டத்தனம்? இன்னைக்கு உலகத்திலே பத்தொன்பது நாடுகள் அமைப்புகள் மோடி அவர்களுக்கு உயரிய விருது கொடுத்திருக்கிறாங்க ஐயா. இந்தியால பாரத் ரத்னா இருக்கிற மாதிரி பத்தொன்பது நாடுகள் அமைப்புகள் மோடி அவர்களுக்கு அந்த நாட்டினுடைய அமைப்பினுடைய உயரிய விருது. அதுல எட்டு இஸ்லாமிய நாடுகள் தன்னுடைய உயரிய விருதை மோடி கொடுத்திருக்காங்க. அதனால உதயநிதி ஸ்டாலினுக்கும் அவங்க அப்பாவுக்கு சொல்றேன், கட்டார் எமீர்லாம் உன்னைய பேலஸ்குள்ளே விட மாட்டார். பேலஸ்க்கு வெளியே குதிரை குதிரையில் ஆயிரத்துல நிக்க வைப்பாங்க. இந்த கட்டார் அரண்மனை பக்கமெல்லாம் நீங்க போகவே முடியாது, குதிரை லாயத்துல கை கட்டி நிக்கணும். அரபு எமிரேட்ஸ் ஏழு பேர் இருக்காங்க, ஏழு பேரும் பேசிக்க மாட்டாங்க. ஆனா மோடி சென்றால் மட்டும் ஏழு பேரும் ஒன்றாக வரவேற்ப வருவார். ஈஜிப்துல மசூதிக்குள்ள போய் இஸ்லாமிய நண்பர்களோடு தொழுகையிலே பங்கேற்றவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இதெல்லாம் ஷாரியா அல்ல, உச்சபட்சமான ஷரியாலாவை பின்பற்றக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் பிரதமர் மோடி அவருக்கு தன்னுடைய உச்சபட்ச விருது கொடுக்கிறார். இவங்கெல்லாம் விசாவே கொடுக்க மாட்டாங்க அந்த நாட்டுக்கு வர்றதுக்கு. இன்னைக்கு நீ பிரதமர் மோடி அவர்களையும் பாரதிய ஜனதா கட்சியும் பார்த்து மதவாத கட்சி. எத்தனை நாளைக்கு அந்த சன் டிவி வச்சு ஓட்டிட்டு இருப்பானுங்க? ஒரு சன் டிவி, ஒரு கலைஞர் டிவி வச்சு பொய்யா பேசி மதவாத கட்சி, மதவாத கட்சி, மதவாத கட்சி. இஸ்லாமிய நாடுகள் ஒன்றொன்றும் இந்தியாவை நோக்கி, மோடியை நோக்கி நீங்க பிரச்சனையை தீர்த்து வைங்க நம் பக்கம் வந்து கொண்டிருக்கின்றார். அதனால் சகோதர சகோதரிகளே, பொய்யை மட்டும் மூலதனமாக வைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நம்முடைய காலம். காலச்சக்கரம் மாறி இருக்கிறது. இந்த பழைய பாரதம் இல்லைங்கய்யா, காலச்சக்கரம் மாறி இருக்கிறது. புது காலச்சக்கரம் இது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அயோத்தியாவிலே சொன்னது போல இது புது காலச்சக்கரத்திலே புது பரிமாணத்திலே நாமல் பயணிக்க ஆரம்பித்திருக்கின்றோம். ஆனால் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். நமக்கு ஏடிஎம் வேலு வேண்டாம், குடும்பம் வேண்டாம், சாதி அரசியல் வேண்டாம், அடாவடித்தன அரசியல் வேண்டாம். மோடி என்கின்ற மனிதன் மட்டும் நமக்கு போதும் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் அனைவரும் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் நிற்க வேண்டும். பாரத பிரதமருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதி உட்பட தமிழகத்திலே முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளும் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளரை வெற்றி வேட்பாளராக மாற்றி காட்ட வேண்டும் என்று இந்த சரித்திரம் வாய்ந்த மண்ணில, ஆண்டவன் குறியெடுக்கக்கூடிய மண்ணில, சனாதன தர்மம் காத்து நிற்கக்கூடிய மண்ணில, இந்து வாழ்வியல் முறை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நிற்கக்கூடிய அந்த மண்ணிலே நூத்தி எழுபத்தி ஓராவது தொகுதியாக நாங்கள் வந்திருப்பதிலே பெருமை அடைகின்றோம். ஆண்டவனுடைய பாதத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். அவர் நல்ல வழிகாட்ட வேண்டும். திருவண்ணாமலையாரா திருவண்ணாமலையாருடைய முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழகம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், மோடியின் பக்கம் என்கின்ற முடிவு நிச்சயமாக நாம் அனைவரும் அதை நோக்கி பயணிப்போம் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல வேண்டிய கடமை நேரம் அது. இந்த மாவட்டத்தினுடைய தலைவர், ஆற்றல் மிகுந்த தலைவர், மிக அற்புதமாக இந்த யாத்திரையை வடிவமைத்து ஒரு எழுச்சி யாத்திரையாக மாற்றி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய மாநில பொதுச் செயலர் அக்கா கார்த்தியாயினி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, மாநில துணைத் தலைவர் அண்ணன் கே எஸ் நரேந்திரன் அவர்கள் இந்த யாத்திரையினுடைய பொறுப்பாளர், அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, முன்னாள் மாவட்ட தலைவர்கள் அண்ணன் தருமன் அவர்கள், காந்தி அவர்கள், விஜயன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய முக்கிய பொறுப்பாளர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். வினோத் கண்ணா அவர்கள், அறவழி அவர்கள், கவிதா பிரதீஷ் அவர்கள், கலாவதி அவர்கள், அண்ணன் மூவேந்தன் அவர்கள், அண்ணன் ஏழுமலை அவர்கள், அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள், அண்ணன் வினோத்குமார் அவர்கள், அண்ணன் அசோகன் அவர்கள், அவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர் அண்ணன் நின்று கொண்டிருக்கின்றார்கள், அவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள், குறிப்பாக இந்த யாத்திரையினுடைய கதாநாயகர்களாக இருக்கக்கூடிய நீங்கள், யாத்திரை உங்களுடைய யாத்திரை, மாற்றத்திற்கான யாத்திரை, தமிழகத்திலே புதிய அரசியலை கொண்டு வருவதற்கான யாத்திரை என்கின்ற நம்பிக்கையோடு இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.